ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் கேட்டிருந்தா ரேவந்த் வந்து, அதனால் நானும் மட்டர் பன்னீரும் செய்ய போகிறேன். ம அதனால் அதுக்காக பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி இல்லை, நான் நைட்டே ஊற வச்சுட்டேன், காலையில் ஊற வச்சுட்டேன். இது வந்து நைட்டு செய்கிறேன், நைட்டுக்கு சாப்பிட்றதுக்காக. அதே மாதிரி மைதா மாவு பாதி, கோதுமை மாவு. நானுக்கு வந்து வெறும் மைதா மாவு மட்டும் போடலை, நான் பாதி பாதி போட்டிருக்கேன். மைதா மாவு பாதி, கோதுமை மாவு பாதி போட்டு தயிர், அதுக்கப்புறமா பால், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சோடா உப்பு, பேக் இந்த சோடா, சமையல் சோடா போட்டு நல்லா மாவை வந்து கொஞ்சம் தூளுப்பு, கொஞ்சம் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு நல்லா மாவை வந்து ரெண்டு மணி நேரம் பிணைஞ்சு வச்சுட்டேன். நல்லா புஷ்ஷுன்னு நல்லா உப்பி வந்தோன்னே அதுக்கப்புறமா தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் நாலு மணிக்கே மாவெல்லாம் பிணைஞ்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் தேய்ச்சி போடணும். தேய்ச்சிட்டு ஒரு பக்கமாக அப்படியே தண்ணியை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை சட்டியில் போட்டு தோசை சட்டி வந்து அப்படியே நல்லா நம்ம வந்து தீயில காமிச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போயாவது சாப்பிட்றதுக்கு வந்து இந்த மைதா மாவு வந்து யூஸ் பண்ணலாம். டெய்லி அடிக்கடி சாப்பிட்றோம்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. கோதுமை மாவில் செஞ்சால் வந்து டேஸ்ட்டு கிடைக்காது, அந்த நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால தான் நான் வந்து கோதுமை மாவு பாதி, மைதா மாவு பாதி போட்டிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு மட்டர் பன்னீர். என்ன பச்சை பட்டாணி போட்டால் இன்னும் நமக்கு நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி வந்து நமக்கு வந்து அதிகமாக கிடைக்காது. டவுனுக்குள்ளேனா நம்ம வாங்கலாம், இங்கே வந்து நமக்கு வந்து வா வாங்க முடியாது. சொல்லி வச்சா தான் வாங்கிட்டு வருவாங்க. அதனால் நான் வீட்டில் இருந்த பட்டாணியவே, காஞ்ச பட்டாணியவே நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி, சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் காமிக்கணும். நான் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் தண்ணியை நல்லா தடவிட்டிங்கன்னா அது நல்லா ஒட்டிக்கிறோம், நல்லா அந்த த இதிலே ஒட்டிக்கிறோம் தவாவிலேன்னு. அதுக்கப்புறமா நம்ம வந்து பெரட்டி காமிக்கிறப்ப கீழே விழுகாமல் இருக்கும். இப்போ எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரேவந்துக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்குறத விட அவனுக்கு வந்து வீட்டில் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். நான் செய்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒத்த கையிலே நம்ம வந்து பிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.